Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து மாத பலன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த இதுல வந்து பார்க்க போற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கோள். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது. காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான முதல் வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகுது. மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசியில இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது பத்தொன்பதாம் தேதி வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து மீன வீட்டுல இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. இதுல சொந்த வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல சந்திரன் வந்து சந்திரன் கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில இருக்கு, சனி பகவான் கும்பராசியில இருக்காரு, செவ்வாய் ராகு மீனத்துல இருக்கு, இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேச வீட்டுல இருக்கு. இது கிரகங்களுடைய அந்த பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து எதற்கு காரகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆதி மனிதன் ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது ஆரம்பமானது இந்த சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன காரகங்கள், என்னென்ன வேலைகள், என்னென்ன இதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உயிர்கள்லாம் வந்து சமநிலை, உயிர்களுக்கு ஒரு துணை ஒன்று இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இந்த உயிர்கள்லாம் சமநிலை பெற்று அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சமநிலை பெற வைக்கிறதுங்கிறதே ஒரு சுக்கிரனுடைய கடமை பணி.
அப்ப இந்த ஒரு விஷயங்கள் சுக்கிரன் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, இந்த கடக ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷனின் தத்துவப்படி நான்காவது ராசி. நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் சொல்றோம். இந்த தாய் கிரகம், இந்த பன்னிரெண்டு கிரகங்களுக்குமே தாய் கிரகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல ஒரு எந்த ராசியில சந்திரன் நிற்கிறாரோ அதை வந்து சந்திரன் என்பது உடலாகவும் லக்கணம் என்பது உயிராகவும் நம்ம எடுக்கிறோம். நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது வந்து அப்பா, நம்மளுடைய உடல் என்பது அம்மா. இது ஒரு ஜாதகத்தினுடைய அடிப்படையில உள்ள ஒரு விஷயம். சூரியன் என்பது அப்பா, சந்திரன் என்பது தாய். அப்ப இந்த சூரியன் வந்து எந்த இடத்துல ஒரு குழந்தை பிறக்கும் போது எந்த இடத்தில் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்காரோ அந்த இடமாகப்பட்டது லக்கணமாகவும், ராசி எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரோ இந்த சந்திரன் அந்த இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசியாகவும் ஜென்ம நட்சத்திரமாகவும் நம்ம வச்சுக்கிறோம். இதுதான் லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அப்ப இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு நல்ல ஜாதகம், கெட்ட ஜாதகம், பரிபூர்ணமான ஜாதகம் அதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு கிரகங்களுடைய அமைப்பு நல்ல நிலையில இருந்தா நம்ம சொல்றோம். சரி, இந்த சுக்கிர பயிற்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்காக லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி குரு, சுக்கிரன், சூரியன், புதன் இந்த நான்கு கிரகங்களோட சஞ்சாரி. அப்ப இந்த நான்கு கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடம், உங்களுடைய ஐந்தாம் இடம், உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குது. குருதான் அஞ்சு, ஏழு, ஒன்பது. மற்ற கிரகங்கள் எல்லாமே ஏழாம் பார்வை மட்டுமே. அவர் வந்து தனுசு ராசியை மட்டும்தான், சாரி உங்களுடைய அஞ்சாம் இடமான விருச்சக ராசியை மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த கிரகங்களோட சேர்ந்து குரு பகவானும் இருக்கிறதுனால ம- ஒரு பழமொழி சொன்ன மாதிரி, அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். அப்ப இந்த மற்ற கிரகங்கள் எல்லாமே, அதாவது தேவ குருவான குரு பகவானும் அசுர குருவான ஆஹ் சுக்கிரன் சுக்கிரனும் சுக்கிரனுடைய சொந்த வீடான ரிஷபராசியில் இருந்து குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா உறவுகள்ல இருந்து வந்த விரிசல்கள் கொஞ்சம் கொஞ்சமா கைகூட வாய்ப்பு உண்டு.
அந்த விரிசல்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து ஏதேனும் தடை தாமதங்கள், திருமண தடை தாமதங்கள், வண்டி வாகன யோகங்கள் வாங்குறது, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒன்று சேர்த்து ஒரு இடத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய பார்வை வெற்றி பெறும். உங்களுடைய மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சிங்கிறத முதல்ல வெற்றி பெறுங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடம். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம். அஞ்சு அப்படின்னாலே ஒரு குலதெய்வ ஸ்தானம் தான், எந்த வகையிலையுமே அதுல மாற்றமே கிடையாது. அப்ப அந்த அஞ்சாம் இடத்தை பார்ப்பதனால் குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், கருவுறுதல். அதாவது இந்த சுக்கிரனுடைய பணி என்ன? ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இது ரெண்டுமே வந்து ஒருவருக்கு நல்ல நிலையில அமைஞ்சால் அவங்களுடைய வாழ்க்கையில கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் எந்த விதமான கருத்து வேறுபாடுகள் வராது, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படாது. அப்போ இதை பொறுத்தளவுக்கு ஆஹ் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு எல்லாம் காரணமானவர் சுக்கிரன். காம உணர்வு, ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பணிதான். பொழுதுபோக்கு, பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்க்கை, அலங்காரமான வசிப்பிடங்கள், இது எல்லாமே எப்படி சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல நல்ல நிலையில சாதகமா அமையப்பெறுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில சகல போகமான ஒரு செல்வங்களையும் பெறுவார். பணம் வருது அப்படின்னா பணத்துக்கு வர செலவுக்கு சுக்கிரன் தான் காரணம் முதல்ல, அப்புறம் தான் குரு. பெரும் பணம்ங்கிறது தான் குரு. அப்போ இவர்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கன யோகங்கள், கரு உற்பத்திக்கு உண்டான சுக்கிலம், சுரோனிதம், இது எல்லாமே அவருடைய வேலை. சுக்கிரனின் அமைவை பெற்றே ஒரு ஜாதகரின் மனைவிங்கிற ஒரு விஷயத்தை தீர்மானிக்க முடியும். அவன் நல்லவளா கெட்டவளா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நல்ல குணாதிசயம் இருக்குமா, இல்லை குணாதிசயம் இருந்து அனுசரித்து கொண்டு போகாதா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கான காரணம் சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமாகிறதும் பலவீனமாகிறதும் அவரவருடைய வாழ்க்கையின் துணையை பொறுத்தும் உண்டு, வாழ்க்கையின் நல்ல ஒரு திறமையை பொறுத்தும் உண்டு, உங்களுக்கு அமைகிறத பொறுத்தும் உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனின் அமைவை பொறுத்தே அது நடக்கிறது. இதுல வந்து இப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் சூரியனுடன் சேர்ந்து புதன் சுக்கிரன், புதன் ஒரு கட்டத்துல தான் இருப்பாரு, சுக்கிரன் வந்து ஒரு கட்டத்தை விட்டு முன்பின் ரெண்டு பக்கம் எங்கிட்டு வேணாலும் இருப்பார், அவரவருடைய பயண காலத்தை பொறுத்து. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் அதாவது சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் பெற்றால் இல்ல வக்ரமானால் சூரியனுடைய ஒளி படாம வக்ரம் அடைதல், திதி சூன்யம் அடைதல், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை பலவீனமாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்படி பலவீனமாகுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ரசனைங்கிற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கிறத விட கெட்ட விஷயம் இருந்தால் ரொம்ப ரேரா இருக்கும். அப்போ அதை நீங்க அப்படித்தான் ஒரு வாழ்க்கையில கஷ்ட நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறுது. உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராகு ரெண்டுமே யுத்த கிரகங்கள். யுத்தத்துல வந்து எது வெற்றி பெறுதோ அந்த கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெற்றி தோல்வியை தோல்வியை நிர்ணயிக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு யார் அதிக டிகிரி எது வாங்குதோ அது பலத்தை சந்திக்கும், எது குறைவான டிகிரி வாங்குதோ அது வந்து பலவீனத்தை சந்திக்கும். சரி, இந்த கிரகங்களுடைய பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாரு, கலத்திர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால் கண்டிப்பா திருமணம் ஆகும். அதையும் தாண்டி மறுமணம் என்பது அதை விட பெரிய விஷயம். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருமணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு இந்த ராசியில. ஆஹ் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூன்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குருவுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் குரு பகவான் எந்த அளவுக்கு ஒரு சாத்வீகமான ஒரு குணத்தை கொண்டவரோ அந்த அளவுக்கு சாத்வீகமான ஒரு குணம் இருக்கும். அடுத்து வந்து பூச நட்சத்திரம். பூசம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையும் ஒரு நன்மையை தரக்கூடிய கிரகம். அது என்ன சனி பிடிச்சாலே ஒரு மாதிரியா சொல்றாங்களே அப்படின்னா எந்த நேரத்துலயும் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. சனி பகவானும் ஒரு வகையில் சனி ஈஸ்வரம் பட்டம் பெற்று அவருடைய வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையையும் சந்திச்சு அவரும் அவருடைய பணியை நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கார். சரி, அடுத்து வந்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். நான்கு பாதங்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரம் உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் வந்து நான்கு பாதங்கள் இந்த கடக வீட்டுல உண்டு. அப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், மூணு மூணு கிரகங்களுமே இதுல பயணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். படிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிப்படை கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையா இருக்கும். அப்போ இவங்களை பொறுத்தவரை காலங்களில் குருவினுடைய பார்வையாகப்பட்டது ஏ அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை மற்ற கிரகங்களோடு சேர்ந்து பார்ப்பதினால் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வையில ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
இந்த மூன்று நட்சத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லாதான் வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வக்ரகதி அடைவாராம். சுமார் நாற்பத்தஞ்சு நாட்கள் வக்ரகதியில் சஞ்சாரிப்பார். நாற்பத்தஞ்சு நாள் அவர் வக்ரத்துல இருக்காரு அப்படின்னா என்ன நிலை இருக்கும்? அவருடைய கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்போ அவருடைய வாழ்க்கையில ஏதேனும் குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அது ரொம்ப வந்து ஒரு டேஞ்சரான சூழ்நிலைக்கு போகும். அப்போ இதை பொறுத்தளவரை நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் நீடிக்கிறது சுக்கிரனுடைய காரகர். அப்போ சுக்கிரனை பொறுத்தளவுக்கு நம்ம சுக்கிர பயிற்சி ஏன் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுதா? பல காரணங்கள், ஒரு காரணம் மட்டும் இல்லை. நீரிழிவு நோய், பால்வினை நோய், இதெல்லாம் நோய்க்கு காரகர். அப்போ இது நல்லது நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதும் உண்டு. இந்த நல்ல விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை பொறுத்தது தான். இந்த பாலினம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய காரகம், பெண் பாலினம். நிறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெண்மையான ஒரு நிறம். குணம் வந்து சாத்வீக குணம். மலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செந்தாமரை. இந்த செந்தாமரை வந்து கொண்டுட்டு வர்றீங்க அப்படின்னா அது வந்து இந்த தாமரை பூ என்பது, செந்தாமரை என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு ம மலர். ரத்தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரம். இந்த வைரக்கல் இருக்கும்ல, வைரக்கல்லுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய அது. உலோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி. அப்போ இந்த மாதிரி ஒன்னொன்று ஒன்னொன்னுமே நம்ம சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஜாதகத்துல பலவீனமா அமைய மட்டும் பெற்றால் அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு விரிவை விரிவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரங்கள்ல எதுவாக இருந்தாலுமே ஒரு நல்ல நிலைக்கு வருது அப்படின்னா அந்த கிரகங்களுடைய அமைப்பும் உண்டு. அதாவது சுக்கிரன், சூரியன், குரு, புதன் நான்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகள் பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். நன்றி, வணக்கம்.